ஒரு விவசாயி தினமும் 2 மண்பானைகளை ஒரு குச்சியில கட்டி தன் தோல்ல வச்சு வீட்டுக்கு ஆத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு போவாரு. அதுல ஒரு பானையில ஒரு விரிசல் இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அந்த பானையில பாதி தண்ணி தான் இருக்கும். இதனால அந்த விரிசல் விழுந்த பானை தனக்கு இருக்க ஒரே வேலை தண்ணியை சுமக்கிறது, அதை கூட தன்னால ஒழுங்கா பண்ண முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. ஒரு நாள் விவசாயி ஆத்துல தண்ணியை நிரப்பும் போது அந்த பானை அவர்கிட்ட பேசுச்சு. ஐயா, நானும் பல நாட்களா உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்க என்ன முழுசா நிரப்புனாலும் வீட்டுக்கு போறதுக்குள்ள நான் பாதி தண்ணியை வீணாக்கிடுறேன். நீங்க என்ன தூக்கி போட்டுட்டு வேற ஒரு நல்ல புது பானையை வாங்கிடுங்க அப்படின்னு ரொம்ப சோகமா சொல்லுச்சு. அப்ப அந்த விவசாயி அந்த பானை கிட்ட இந்த தடவை திருப்பி போகும்போது போற வழிய பார்க்க சொன்னாரு. அவங்க வீட்டுக்கு போற வழியெல்லாம் ரொம்ப அழகான பூச்செடிகளும் காய்கறி செடிகளும் நிரம்பி இருந்துச்சு. அந்த விவசாயிக்கு பானையில விரிசல் இருக்கிறது ஏற்கனவே தெரியும். அதனால போற வழியெல்லாம் நிறைய விதைகளை தூவி அந்த பானையில இருந்து கீழே விழுற நீரை செடிகளுக்கு பாய்ச்சிட்டே வந்தாரு. இந்த பானைய மாதிரியே நம்ம எல்லார்கிட்டையும் விரிசல்கள் இருக்கும். அதை நினைச்சு வருத்தப்படுறதும் அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி நம்மள நம்மளே குறைச்சு மதிப்பிடவும் கூடாது. அந்த விரிசல்கள் தான் நம்மள வித்தியாசமா காட்டும்.